மச்சானுக்கு மச்சானுதான் வந்தா இவ கண்கலதான். சந்தோஷமா வாழ மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
என்னக்கா ஊர் உலகத்தில் இல்லாத நான் குத்தத்தை பண்ணிவிட்டேன். சரி, அப்பா அம்மாவை ஏமாத்திட்டு வந்தது தப்புதான் தப்புதான். அந்த தப்பு தான் நான் உணர்ந்துட்டு இல்லைக்கா. ஒரு தாயான பிறகுதான் உணரணும்னு இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு வீட்டுக்கு வந்த உடனே தான் நான் உணர்ந்து தப்பு பண்ணிட்டேன்னு. ஏக்கா, நான் பண்ண தப்பை உணர்ந்துட்டேன் இல்லைக்கா. அப்புறம் ஏக்கா இன்னுமே எங்கள் அப்பா அம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க? மாசமாக இருக்கும் போது எல்லாரும் எங்கெங்கேயோ நான் கேள்விப்பட்டிருக்கேக்கா, கண்ணாலே பார்த்துருக்கேன். மாசமாக இருக்கும் போது ஆத்தாடி நம்ம பிள்ளை மாசமாக இருக்குதே தாயாக போதேன்னு என்ன கோபம் இருந்தாலும் தூக்கி எறிஞ்சிட்டு ஒடியாருவதை தான் பார்த்துருக்கேன் அப்பா அம்மாவை. அப்படியே எனக்கு வரலை. பிரசவம் ஆகி கிடந்தனேக்கா, யாருமே இல்லாத அனாதை மாதிரி அப்பவும் வந்துச்சாக்கா. ஏன்க்கா எங்கள் அப்பா தான் பிடிக்காத காரணம், என் அம்மாவும் ஏக்கா இப்படி இருக்குது அவர் பேச்சை கேட்டுட்டு அதுவாது எடுத்து சொல்லலாம்ல. பாசமே இல்லைக்கா, என் மேலே பாசமே இல்லை போல. பாசம் இருந்தால் எப்படி வராமல் இருப்பாங்க? ஏக்கா, சீமந்தம்னா ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கையில் எவ்வளோ சந்தோஷமான விஷயம். எங்கள் மாமி அதை பற்றி பேச்சு கூட எடுக்கலக்கா. நீ வனரசம் வந்து பண்ணாட்டி எனக்கு யாருக்கா பண்ணியிருப்பா? அப்போ எனக்கு பாசமே இல்லையோன்னு தானக்கா தோணும்.
அடியே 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 நெட்டு அழுகாத மடி, அழுகாத. எப்போதும் கல கல கலன்னு சிரிக்கிற புள்ள அழுதா மனசு தாங்க மாட்டேங்குதுடி. அழுகாதடி. அவங்களுக்கு பாச நேசம் இல்லாம யாருக்கு பெத்த தாய் தகப்பனுக்கு இருக்குமா? இருந்திருக்க முடி வருவாங்கடி. ஒரு நாள் எங்க போயிட போறாங்க? அவங்களும் ஊருக்காரவங்க சொந்தக்காரவங்க மரியாதை மான மரியாதை நினைச்சுக்கிட்டு தடுத்துக்கிட்டு தாண்டி இருக்கா. பாசம் இல்லாம இருக்காதும்மா. அடி அழுகாதடி, அடி அழுகாதேங்கிற. அடி அடி எட்டவும் மாட்டேங்குதே, எட்டவும் மாட்டேங்குது, தோயவும் மாட்டேங்குது கை. அடி குனிமுடி, அடி குனிடி, கண்ணை தொடச்சு விடுறேன். அழுகாத முடி, அக்கா சொல்றல்ல, எல்லாம் கால நேரம் கூடி வந்தா வர வேண்டியவங்க எல்லாம் வந்தாலும் வந்துருவாங்க, நல்லதே நடக்கும் பாரு. நீ அழுகாத, நீ அழுகாதேன்னு சொல்றல்ல. ஆமா, நீ அழுதா நல்லா இருக்குதா? நீ இருக்கிற இடமும் பேசுற பேச்சுன்னு எல்லாருக்கும் கலகலப்பா இருக்கும். நீ அழுதுனா எல்லார் மனசும் கஷ்டப்படுமா? அழுகாத. நம்ம செட்டிலே நீ தைரியமான பிள்ளை, படிச்ச பிள்ளை, விவரம் தெரிஞ்ச பிள்ளை, நீ அழுகலாமா? மகன் மேல உள்ள பாசம் பேத்தி பேரங்க மேல பாசம் இல்லைன்னு ஆயிராது என்னைக்கு. மகன் மேல இருக்க பாசத்தை விட பேரன் பேத்தி மேல இருக்கிற பாசம் 2 மடங்கு 3 மடங்காதான் இருக்கும் பாரு. பாத்துக்கிட்டே இரு, இன்னும் கொஞ்ச நாளையில எல்லாம் கையூடி வந்துட முடி.
இல்லையே இல்லையே, நான் ஏன் அழுகிறேன்? நான் அழுகலை. எங்கள் அப்பா அம்மா என் மேலே பாசமாக இல்லை, அவங்களே இருக்கும்போது எனக்கு என்ன? என் புருஷன் தங்கச்சட்டியில் வச்சு தாங்குறாரு. என் மாமியா என்னை திட்டுனாலும் என்னை நல்லா தான் வச்சுக்கிறது. நான் ஏன் என்னை நினைக்காதவங்களை நினச்சி அழுகணும்? நான் அழுக மாட்டேன், நான் அழுகவே மாட்டேக்கா. ஆனாக்கா எங்கள் அப்பா அம்மா நான் போய் காலேஜ் விட்டு போய் சாப்பிட்டாதான் சாப்பிடுவாங்க தெரியுமா? என்னை விட்டுட்டு ஒரு நேரம் கூட சாப்பிட மாட்டாங்கக்கா.
அப்படி உள்ளவங்க அவங்களே அவ்வளோ இதாக இருக்கும் போது எனக்கு என்னக்கா, நானும் அப்படியே இருப்பேன்.
அப்படித்தான் சிரிக்கணும். ஆமா, அதனால அப்பா அம்மா மேல பாசமா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. அவங்க ஏதோ இருக்கிறாங்கன்னா வர வேண்டிய நேரத்துல வருவாங்க, நடக்க வேண்டிய நேரத்துல நடக்கணும். அப்பம்போது நீனும் அப்பா அம்மான்னு ஏத்துக்கிற. நான் படுத்தேன், நம்ம தானே தப்பு பண்ணணும்னு சொல்றீல்ல, பெத்தவங்களுக்கு வளர்த்தவங்களுக்கு எப்படி இருக்கும் சொல்லு. அதனாலதான் எல்லாம் அவங்க வரும்போது நீ மனசார ஏத்துக்கிற. நான் படுத்தேன். வா. அக்கா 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 நில்லுக்கா, நெட்டு நில்லுடி. என்ன மடி இப்பதான் அவ வீட்டுல வார முக்கியெல்லாம் தின்னு போட்டு ஏன் அப்படி எடுபடி விரட்டிக்கிட்டு ஓடியாரா? அடியே எப்பா எக்கா, முன்னாடிதான் என்ன ஓட்டம் குடு குடு குடுன்னு ஓடுவே, இப்போ ஓட முடியல, ஓடியார முடியலக்கா. எக்கா மூச்சு வாங்குதுக்கா. போயிட்டியோன்னு நினைச்சேன், நல்ல வேலை. ஏக்கா நீ மட்டும் ரெண்டு ரெண்டு பிடிச்சிட்டு போயிட்டியா, தீ பிள்ளைகளுக்கு கொடுத்து விடலையே நினைச்சிட்டு பதறிட்டு கிடந்தக்கா. அதுதான் கொண்டுட்டு ஓடியாந்தேன். இந்த பிள்ளைய கிட்ட மச்சான்ட்ட போய் கொடுக்கா. இந்த அடியாட்டு நீ போய் மாமியாட்ட கொடு, நல்லா திங்கி பாவம். எங்க வீட்டுல இருக்கும்போது முக்கையெல்லாம் சுட்டு கொடுத்தா நல்லா சுட்டு இருக்கேன், உன் கை பக்குவம் நல்லா இருக்குதா இருக்குதான்னு சொல்லிட்டு திம்பாங்க. போய் மாமியாட்ட கொடு. அக்கா நீ மச்சான்ட்ட கொடுக்கா. என்னவா வீட்டுல நல்லா தானே முக்குளிய நல்லா முக்குனா? ஏக்கா அப்படியாக்கா ஒரு மாதிரியா இருக்கிற? ஏன்டி நெட்டு என் பாசம் தாங்க முடியாம பூரி பைய அழுகிறியோ? ஆனந்த கண்ணீரோ? விடுடிக்கிறத, இதெல்லாம் நம்மளுக்கு சகஜம், இதுக்கெல்லாம் போய் அழுதுகிட்டு இருப்பியா? அடி இல்லமடி, இவ ஒருத்தி இவ பாசத்துல அழுகிறாளாம். அவ அப்பா அத்தாவை நினைச்சு அழுதுகிட்டு இருக்காடி. புள்ள பிறந்து பார்க்க வரல, பிரசவத்துக்கு வரல, வளகாப்புக்கு வரல, சீமத்துக்கு வரல, புள்ள கவலைப்பட்டு கிடக்குறா. இப்ப பேர் வைக்க போறான்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம், அதுக்குதான் அழுதுகிட்டு இருக்கிறாடி. ஐயோ எக்கா, எனக்கு அப்பப்ப யாபகம் வருமுக்கா. நம்ம nettavalli மனசா இருக்க இம்புட்டு தான் இருக்கிறாளே, நம்மள மாதிரி ஆளா இருந்தா உக்கி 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 நினைச்சு நினைச்சு செத்து போயிருவோமே நினைப்பக்கா. அவளாவது தைரியமான பிள்ளையா இருக்கேன்னு. எக்கா யாருக்காக இருந்தாலும் வயது ஒரு மாதிரியா தானக்கா இருக்கும், கஷ்டமா தானக்கா இருக்கும். என்னக்கா பண்றது? ஆமா முடி, என்ன பண்றது? அவங்களையும் குத்தம் குறை சொல்ல முடியாது, இவளையும் சொல்ல முடியதில்ல. பிடிச்ச மாப்பிள்ளையே கட்டிக்கிட்டு வந்துட்டா. அவங்க வளர்த்து அடைச்சு பார்த்து இப்படி போயிட்டாலே இப்படி பண்ணி போட்டாலே சொல்ல பேச்சு கேட்காமேன்னு அவங்களுக்கு நாலு ஜாதி ஜனம் ஊர் உலகம்னு இருப்பாங்கல்ல மனுஷ மக்க. அவங்களுக்கு பயந்து ஏந்துதான் இருப்பாங்க. பாசம் பெத்த பிள்ளை மேல பாசம்னு இல்லாம போகுமா? கோபதாபம் இருக்க வேண்டியதே. எக்கா வந்து வந்து ஒழுங்கான வாழ்க்கை அமையல கொள்ளையெல்லாம் இருந்தா கூட கோவப்பட்டு இருக்கலாம். இவளுக்கு என்னக்கா குறைச்சல்ல இருக்கா? அந்த அண்ணன் தாங்கு தாங்குன்னு தாங்குறாப்புல. நல்லா தானக்கா வசதியாகி போட நல்லா தானக்கா வச்சிருக்காங்க. என்னன்னு தெரியலையே, என்னன்னு புரியலையே. அதை அவங்க அப்பா அத்தாவுக்கு தான் தெரியணும், சொல்லணும், புரியணும். நம்ம எங்கிட்ட போய் பார்க்க முடியல, பேச முடியல. இவ பேரை சொல்லிட்டு போனாலும் நம்மளை அடிச்சு விரட்டி போடுவாங்க போல நம்மளையும். எக்கா பிள்ளைக்கு பிரசவத்துக்கு வரல, வளகாப்புக்கு வரல, மாசமா இருக்கும்போது எட்டி பார்க்கல. புள்ள பேரு பேத்தி பேரன் பிறந்ததுக்கு அப்புறமாவது ஏதோ ஒருத்தருக்கு துடிக்க வேணாமா? எக்கா அவ மகளுக்கு பேர் வைக்கணும் தானக்கா அப்படி வருத்தப்படுறா. அவ வருத்தப்படாம இருந்தாதாக்கா ஆச்சரியம். எல்லா பொண்ணுகளுக்கும் இருக்கிறது தானக்கா. குழந்தை பிறந்து குழந்தைக்கு ஒரு நல்ல செய்தி பண்ணும்போது நம்ம அப்பா அம்மா கூட இருக்கணுங்கிறது எல்லாருக்கும் தானே ஆசையா இருக்கும். அதுதான் பாவம் நம்ம நெட்டு குட்டிக்கும் ஆசை வந்துருச்சு போல. ஆசைங்கிறத விட மனசுல அப்படி போட்டு கஷ்டப்பட்டு அழுதுகிட்டு இருக்கா. எனக்கு என்னமோக்கா நெட்டுக்குட்டி என்னதான் நம்மள கலாச்சி சிரிச்சு அடிச்சு நக்கல் பண்ணனாலும் அவ கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீரை பார்த்தா மனசு தாங்கவே இல்லப்போ.
எக்கோ இந்த முக்குளி டப்பாவை புடிங்கிட்டு. அடி நெட்டு பக்கி, நீ அழுகாதடி. நீ அழுதா கஷ்டமா இருக்குடி. அழுகாத. இப்ப என்ன, உன் மக பிறந்த நாளுக்கு உங்க அப்பா அம்மா வரணும் அப்படித்தானே? வருவாங்க வருவாங்க. என் மேல சத்தியமா நான் எப்படியாவது பேசியாச்சு. உன்னிட்ட கொண்டாந்து சேர்க்கறது ஏன் பொறுப்பு. வனவாசம் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா?
போ வனரோசா, சும்மா பேசணும்னு பேசாத. நான் அழுகலை, நான் அழுக தானே கூடாது. போ, அழுகலை இந்த அக்காட்டே சொல்லிட்டேன்ல, அழுகலை.
இங்க பாரு, என் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு கேட்டேன். உனக்கு என்ன, உன் மகளை பக்கம் உங்க அப்பா அம்மா வருவாங்க அப்படித்தான். என்னால முடியும், நான் நடத்தி காமிக்கிறேன், உங்களை நான் சேர்த்து வைக்கிறேன். நீ அழுகாம மட்டும் இருடி.
ஆ முடியுமா? இல்லடி, எங்கள் அப்பா பிடிச்சா புடிவாதம். போய் நீ எதுவும் அசிங்கப்படாத என்னால், அதையும் என்னால் தாங்க முடியாது.
அசிங்கம் அசிங்கம். இங்க பாரு, உன்னால நான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. உங்க குடும்பத்தை சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. அடியே அதுதான் சொல்லுறல, அப்புறம் என்ன பண்ணி?
ம் நடக்குமா? நிச்சயமா நடக்குமா வனரோசா?
நடக்கும், கண்டிப்பா நடக்கும். எங்க நீ சிரி பாப்பா. சிரிவுல.
உறவுகள் எனக்கு அது புரியல, சில உணர்வுகள் எனக்கு அது வேலை.
ஏய் இங்கடி மாரிமுத்து, நீ பாரு சும்மா சும்மா அலப்புடி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்க. எங்களை ஏமாத்தி ஏமாத்தி விளையாடுற பாத்துக்க. அப்படி இருந்தா உன் கூட நான் விளையாடவே வர மாட்டேன், வர மாட்டேன் போ. ஏய் பரட்டை, சும்மா ஏமாத்திட்டு இருக்காத. நான் ஒழுங்கா தாண்டி விளையாடுறேன், ஒழுங்கா பாரு. இப்ப பாரு. Out out out. ஏய் பரட்டை, கண்ணு போச்சடி உனக்கு கண்ணு. ஒழுங்கா மூடி பாரு, முடியல கண்ணு இருந்து கிடக்கல, ஒதுங்கு பண்ணிட்டு ஒழுங்கா குனிஞ்சு பாருடி. நான் எங்க அவுட்? பிச்சிடுவே ராஸ்கல். நீ தாண்டி சோடா புட்டி, நீ தான் சோடா புட்டி. கண்ணு தெரியாம கண்ணாடி போட்டிருக்க சோடா புட்டி. அங்க மிதிச்சு புட்டு மிதிக்கவே இல்ல. காலை கொண்டு வந்து லபக்கட்டின்னு வச்சு புட்டு மிதிச்சுட்டு மிதிச்சுங்கிற. பொய்க்கோழி பொய்க்கோழி. யாரடி பொய்க்கோழி சொன்னா? நீ தாண்டி பொய்க்கோழி. நான் கரெக்டா தாண்டி மிதிச்சேன். வேணா உன் தங்கச்சிட்ட கேட்டு பாரு. அடி இல்லையா குட்டிமா, அக்கா கரெக்டா தானே விளையாண்டே, நீ பாத்திலமா?
ஆமா, ஓட்டல்ல.
ஆ பாத்தியா பாத்தியா பாத்தியா, உன் தங்கச்சியே சொல்லிட்டா. நீ தாண்டி பரட்டை என்ன ஏமாத்துற. ஏ மாரி முத்து, நீ சும்மா இரு. அவ என்ன சொன்னாலும் ஆமா ஆமான்னு தான் சொல்லுவா. நான் கேக்குறேன் பாரு இப்ப. இங்க பாரு லியா குட்டி, உண்மையை சொல்லுடி, அவ அவுட் தானே? மாரிமுத்து அவுட் தானே?
ஆமா, ஓட்டல்.
பாத்தியா பாத்தியா, அவுட்னு சொன்னாலா சொன்னாலா? கட்டத்தை விட்டு வெளியில ஓடி. என்ன முடியல தெருவுல நின்று கத்திட்டு கிடக்குறவளுக, பாத்தியா பாக்கலையான்னு. பெரியம்மா பெரியம்மா பெரியம்மா, மாரிமுத்தனை ஏமாத்தி ஏமாத்தி விளையாடுற பெரியம்மா. அம்மா அம்மா அம்மா, பாட்டு பொய் சொல்றமா. இங்க பாரு, பொய்யா சொல்ற, பொய் மாட்டி குடிக்கிறேன் எங்க அம்மா திட்டட்டும்னு. இங்க வர்றி மாரிமுத்து, நீ ஏமாத்துவ முடியும், ஏமாத்துவ. என்னையவே இத்தத்தண்டி மனசையவே ஏமாத்துறவ அந்த பச்சை பிள்ளையில ஏமாத்த மாட்டா. சின்ன பிள்ளையில உன்னும் செட்டு பிள்ளைகளோட விளையாட முடியாதானே? அதான பச்சை பாலனோட விளையாடுறது உனக்கு பழக்கம், ஏமாத்தி விளையாடுற பழக்கம். வந்து விளையாடாம ஒத்துமையா விளையாண்டா விளையாடணும். கத்திட்டு கிடக்குறிய, சண்டை ஓட்டுக்கிறதுக்கா விளையாட வரது? நீ போதும், விளையாண்டதெல்லாம் போதும். இந்த கடையில போய் கருவேப்பிலை வாங்கிட்டு ஓடு.
ஏம்மா சும்மா அவளுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காதம்மா. இங்க பாரு, பரட்ட என்னமா உன் கூட நான் விளையாடவே வர மாட்டேன்டி. போ அங்கிட்டு, நீ போய் விளையாண்டுக்க. ஏம்மா எப்ப பார்த்தாலும் நம்ம கடைக்கு போய் சொல்லிட்டே இருக்க. பச்சை மிளகாய் வாங்கிட்டு வா, கருவேப்பிலை வாங்கிட்டு வா, பால் வாங்கிட்டு வா, தயிர் வாங்கிட்டு வான்னு என்னையவே சொல்லிக்கிட்டு இருக்க. பச்சை மிளகாய் கருவேப்பிலை இதெல்லாம் நீ சந்தையில வாங்க மாட்டியா? நீ சந்தைக்கு போறியா இல்லையாம்மா? அடே பேச்ச பத்தியில பேச்ச வக்கனையா நல்லா கேட்ப முடி. பேசுற பேச்ச பத்தியில ஏத்து ஏத்துல பேசிக்கிட்டு இருக்கா. எடுத்தேன்னு வையி பிஞ்சு பயிர் பிஞ்சு. போய் வாங்கிட்டு வேணா வாங்கிட்டு வர வேண்டியதானே. அப்புறம் நல்லா கேப்ப வா, புளிக்குழம்பு வச்சு ஊத்தி போடுறேன். அப்ப வா, தொண்டையிலே இறங்காது. லெமன் சோறு வேணும், புளிச்சோறு வேணும், நான் தயிர் சோறு வேணும்னு கேட்க தெரியுது. அக்கடையா திங்க. போய் வாங்கிட்டு வரா வாங்கிட்டு வர முடி. அம்மா கத்தாதம்மா, போறேம்மா, குடுமா. வரட்டா இரு, உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன். போயிட்டா. பெரியம்மா பெரியம்மா பெரியம்மா, நானும் வேணா துணைக்கு போயிட்டு வரவா? அம்மா பெரியம்மா, உங்க வீட்டுல இன்னைக்கு வடை சுட்டியலோ? வடை வாசனை அடிச்சிச்சு. ஆமா வடை சுட்டேன், வாசனை அடிச்சுச்சாக்க. ஆமா வீட்டுல கொடுத்துருக்கேன், அம்மா வச்சிருப்பா தருவேன். போய் ரெண்டு பேரும் சாப்பிடுங்க போங்க. ஐயோ பெரியம்மானா பெரியம்மாவே. Thanks பெரியம்மா. வாடி வாடி வாடி, வீட்டுல வடை கொடுத்துருக்கான் பெரியம்மா. வாடி இல்லையா போவோம். நல்லாவே கோடு போட்டு நல்லாவே விளையாடுறாளுக. இருக்கும் போதே சண்டை நாரிக்கிறாளுகளே. நாங்களும் அப்படி ஒத்துமையா சின்ன வயசுல அப்படி விளையாடுவோம். நைட்டு 8-9 மணி வரைக்கும் தெரு லைட்ல நொண்டி அடிச்சுக்கிட்டு கிடப்போம். அதெல்லாம் ஒரு காலமே. அப்படி அடிப்பேன் அந்த நொண்டி எல்லாம் நான். விளங்கும் விளங்கு விளங்கும். குடும்பத்து பொம்பளை முட்டிக்காலதான் சேலையை தூக்கிக்கிட்டு கிந்த கிந்த நொண்டி அடிச்சா குடும்பம் விளங்கிறாது. குதிச்சுக்கிறாங்க, உடம்பு இருக்கிறதுல லட்சணத்துல குதிச்சுக்கிறாங்க. குதி குதின்னு குதிச்சா குடும்பம் குதிச்சு போயிடாது. கோமாரி பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இப்பதான் நொண்டி அடிக்கிறாங்களா நொண்டி. ஆத்தி இது எங்க கிடந்து வந்துச்சு? ஆத்தி குடும்பத்து பொம்பளை, நம்ம ஆசையை நினைச்சு கூட பார்க்க முடியாது. வந்துருவாங்க இந்த வீட்டுல உள்ளவங்க. தேவையா இது நம்மளுக்கு? எங்க இருங்க, என்ன என்ன தானே சொல்றீங்க? அதை நேருக்கு தான் சொல்ல முடியாதானே? பாத்தியலாக்கம் பாத்தியலாக்கம். அப்ப திங்கு திங்கு திங்குன்னு குதிகாலம் போட்டதை பாத்தியலாக்கம். சும்மா எதையாவது பார்த்துட்டு எதையாவது சொல்லக்கூடாது. பிள்ளைகளை விளையாடிக்கிட்டு இருந்தாலே கடைக்கு போட சொல்லியிருக்கமே, சும்மா நின்றுக்கிட்டே இருந்தேன்.